சரி அம்மா, இந்த வீட்டுக்கு தான் நாங்கள் குடி வந்துடலான்ட்டு இருக்கிற, வாடகை கூட்டுறீங்களா?
ஆ சரி, அப்படி தரும்.
ஆ, எவ்வளோ வாடகை?
நீங்க எங்க வேற
ஆ அதான் அதான்.
பட்டா வாங்கிட்டீங்களா இந்த இடத்துக்கு?
பீமா கட்டுறவளோ பீமாவு
ஆ, அப்படின்னா அம்மாவுக்கு அந்த காசு கொடுத்துரு.
ஒரு கடையில் இருக்காங்க. அதான் கொடுத்துறேங்க.
ஆ,
இந்தாங்கம்மா,
ஆ டபுள் ஆள் வேண்டாண்டு எனக்கு பணங்களா கொண்டு போகணும்.
இந்தாங்க வச்சுக்கோங்க. நீங்க வச்சுக்கோங்க.
ஐநூறுரூவா போதுமா?
நான் வேற ஓடுறேன்.
அதான் ஓடுது. போது போது ஐநூறு இதே போதும்.
ஐநூறுரூவா போதுமா? போதுமா?
ம் ம் போதும். ஆயிரம் வந்து சேலை எடுத்துக்கலாம் பார்த்தேன்.
ஆயிரம் இருந்தாவா?
ம் ஒரு சேலை எடுத்து கட்டி.
பாரு, இந்த பின்னாடி வருங்க செவுரு எப்படி இருக்குன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தா பயமா இருக்குது, இடிஞ்சு விழுந்துரும் போல. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, எதிர்பார்த்த வீட்டுக்கு வந்தாச்சு.
ம்
இந்த வீட்டுக்கு தான் இப்போ போகிறோம். வாங்க போகலாம்.
வாங்க போலாம்.
ஓப்பனில் இருக்குது. அம்மா படுத்துட்டு அடங்குது, உடம்பு சரியில்லையா? இங்கே வேறு பூனை எப்படி படுத்துருக்குது வேறு.
எங்கீங்க மேலே ஏறி படுத்துட்டு இருக்குது.
இங்கே டேய் பாட்டிமா,
ம் ஐயோ நல்லா இருக்குதா?
என்ன நல்லா இருக்கிறீங்கம்மா?
நல்லா இருக்குதா?
ஆ
பரவாயில்ல.
நல்லா இருக்கிறீங்களா?
ஏ நாங்கள் அங்க தங்கம் ஐயோ
வாங்க உள்ள வாங்க.
வா ஆயா வீட்டுக்கு வா.
இருப்பாரு. வாமா
ஆயாடா இங்க வா.
ஆயாதாம்மா. எப்போ வந்தீங்க? போட்டோ போடு.
இப்பதான் வந்த.
ஆ போட்டோ போட்டோ.
ஏன் நீங்க உடம்பு சரியில்லைங்களா?
அது இல்லைங்க, சும்மா அப்படி வாழ்த்து சோம்பல இருந்தாலும் வாழ்த்துங்களா?
ஆ, இன்னைக்கு லீவா?
சரி சரிங்க. நோம்பி
ஆ ஆ வேலை இல்லை.
வேலை இல்லையா இன்னைக்கு?
நீங்கள் எல்லாருக்கும் வந்தா ஒரு வேலை இல்லை.
சரியா.
நூறு நாள் வந்து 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 இன்னும் சாப்பாடு செய்து பொழுதாட்டே இருக்கேன்.
அப்புறம் என்ன சாப்பாடு செஞ்சீங்க? ஏன் சாப்பிடலையா?
சாப்பிட்டாச்சு. அப்பதான் சாப்பிடணும்.
உங்க மேல எப்படி ஏறி படுத்துட்டு இருக்குது?
சரி சரி சரி.
அது பழக்கமாகி போச்சு.
உங்க மேல
ஆ மேலே ஏறி படுக்கு, கட்டில படுக்கு, எங்கேயும் போக ஏதாவது இருக்குங்க தேவையில்லை.
ஆ,
பூசி புழுகு வர கடி புடி தம்பி புடி கொஞ்ச
அதான் அதான் இருங்க வரேங்க. ஏய்
இங்கே பாரு, அங்கே பாரு. இப்போ கம்மனே இருக்கிறது இல்லை.
கொஞ்ச நாள்.
டேய், எங்கேயாச்சும் போயிட்டே இருக்கிற நீங்க.
ஐயோ ம் போயிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் அழுக துணியெல்லாம் எடுத்து சாமி.
ம்.
ஐயோ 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 இப்போ பூனி பிடிச்சாமே, பூனி
பூனை
பூனை புரண்டி வச்சிட போகுது.
புடி. ஆ கடிக்க பூனி பிடிச்சாமே.
பூனை அங்கே வாரு, பூனை பின்னாடி வேறு பூனை
பூனை பூனை
அங்க அங்க
பார்த்து.
அங்க வாங்க பூனை.
பூனை ஏய்
திரும்ப
இருங்க சிரிப்பு
சிரிப்பை பாரு பூனைக்கு.
திரும்ப
வா ஆயாட்டு
பூனை என்னன்னு சிரிப்பை பாரு.
அதான் வாங்க மேலே எல்லாம் போட்டோ இருக்கட்டும்.
கூட போய் பூனை பார்த்துட்டு வா. உள்ள போய்
பூனை பார்த்துட்டு போய்.
ம் எங்க அப்பன் பாரு, அப்பன் பாரு போட்டோ இருக்கட்டும். இருக்கேன் அப்பன் போட்டோ.
இது எடுத்தாலே வந்தது.
சரி அம்மா, இந்த வீட்டுக்கு தான் நாங்கள் குடி வந்துடலான்ட்டு இருக்கிற, வாடகை கூட்டுறீங்களா?
ஆ சரி, அப்படி தரும்.
ஆ, எவ்வளோ வாடகை?
நீங்க என்ன கட்டானே எத்தானே இருக்கிறாங்க தானே.
ஆ,
அதான் ஆமாம்மா.
கோயிலுக்கு போனீங்க வெள்ளிக்கிழமை மணிக்கு வந்துருக்குது அம்மா பஸ்ஸில்.
வெள்ளிக்கிழமை.
அம்மா பஸ்ஸில் அப்போ வந்து
ஆ, இல்லை நாங்கள் எப்போ வேணாலும் தோன்றப்ப வருவோம்.
ஆ நல்லா.
ஆ, அங்கே பாருங்க, ஒரு பூனை போய் பிடிக்கிட்டு போகுது.
வரப்பெல்லாம் நீங்க கதவை சாத்தியே இருந்தது.
ஆ சரி.
இப்பதான் நீங்க இருந்திருக்கிறீங்க.
அதான் அதான் நான் நினச்சிட்டு தான் இருப்பேன்.
டேய் ஓடிருச்சா?
ஆ அதானே பார்த்தேன். ஆ அதை ஓடி பிடி பிடிச்சி
ஓடிருச்சு, பயந்துட்டு. இங்கே பாரு, இங்கே வந்துருச்சு வருது.
இதெல்லாம் வந்துருச்சு.
ஓடி பிடிச்சிக்கிட்டு.
ஏய் நான் பிடிக்க மாட்டேங்க, எனக்கு பையன்.
ம் சரி, என்ன காயத்ரி, இங்கே வந்துடலாமா? இந்த அம்மாவோட இருந்துக்கலாமா?
ஆ வந்துடலாம்.
ஆ சரி இருந்துக்காங்க.
ஆ ஆ,
தனியா தானே இருக்கிற அப்படி.
ஆ ஆ
வீடு அம்மா பாருங்க.
கவன் ஒட்டுக்கா இருந்துக்கலாம்.
ஆ
ஆ
இன்னொரு கட்டல் வாங்கினா வேலை முடிஞ்சுச்சு.
ஆ கரண்ட் இல்லைல்ல, கரண்ட் இல்லை.
ஆளுக்கு ஒரு கட்டம். ஆ, கரண்ட்டு சோலார் மாட்டிக்கலாம்.
ஆ அது என்ன சொல்கிறார்?
சோலார்.
அது அது நைட்டு வேணுங்க.
ஆ, இந்த மாதிரி இன்னும் பெருசாக வாங்கி மாட்டிக்கலாம்.
ஆ பெஞ்சில் இருந்தால் வெளியே இல்லை.
ஆனால் கரண்ட் இல்லை இந்த வீட்டுக்கு.
ஆ, கரண்ட் எடுத்து போட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
சோள ஆடாடாடா.
ம், இது நாற்பது வருஷம் இருக்கு வச்சிருக்கு.
எத்தனை வருஷமா இந்த வீட்டில் இருக்கிறீங்க? நாற்பது வருஷமா இந்த வீட்டில் இருக்கிறீங்களா?
ஆமாம், இப்போ எனக்கு அறுபத்தஞ்சு ஆச்சு. எங்கள் வீட்டுக்காரர் எட்டு, எங்கள் பையனுக்கு இப்போ நாற்பத்தஞ்சு ஆச்சு.
அறுபத்தஞ்சு. ம்.
ஆ,
எங்கள் வேறதுக்கே
பட்டா வாங்கிட்டீங்களா இந்த இடத்துக்கு?
அதான் அதான்.
பீமா கட்டுறவளோ, பீமாவு கயிறு சோடு கொடுப்பாங்க.
ஆ, அப்படின்னா? ஆ, சரி சரி.
அது கட்டுனா அது வருஷம் முழு நம்ம வச்சுருக்கோம்.
இப்போ நீங்கள் இருந்துக்கலாம் இதே வீட்டில்.
ம், சாகலுக்கு இருந்துக்கலாம்.
உங்களுக்கு ஆ
அங்கே எப்போ இருக்கிறாங்களோ எடுத்துருவாங்க, நம்ப முடியாது.
அப்படியா? அது யாருக்கும் நீங்கள் விற்க முடியாது, கொடுக்க முடியாது.
ஆ ஆ ஆ எடுத்துருவாங்க.
நீங்க மட்டும் இருக்கிற வரைக்கும் இருந்துக்கலாம்.
இதுக்கு வீடு மட்டும் இருக்கலாங்கண்ணே. ஒரு போனால் ஐபிஸ்காரர் வந்து எடுத்துருவாங்க.
சரி சரி.
இங்க பாருங்க, ஆப்போசிட்லேயே வீட்டுக்கு ஆப்போசிட் கரும்பு தோட்டம்,
ஓ, கரும்பு தோட்டம்.
ம்
இல்லை நெல் வயல் நெல் வயல் போடுவாங்க.
ம்
ம், ஆமா, அப்ப அன்னைக்கு வந்து பார்த்தீங்க.
இந்த வீட்டில் வந்து நாற்பது வருஷமா இந்த அம்மா இருக்கிறாங்க, பார்த்துக்குங்க.
ஆ
அதான் பாருங்க.
நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குடியிருக்கும் போது இங்கெல்லாம் எப்படி இருந்துச்சு இடம்?
இல்லை இல்லை, எங்கே வந்து சும்மா வந்து த தண்ணி கட்டிட்டு இருந்த வீட்டுக்காரர் அங்கே எங்கள் கூட அங்கேருந்து விற்று போட்டோம்.
ஆ
எங்கள் மருமகனுக்கு நம்ம முடியும்னு விற்று போட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இப்போ எங்கள் மருமகன் செத்து ஒரு வருஷம் தான் ஆச்சு. ஒரு காய்ச்சல் மாதிரி செத்து வருஷம் தான் எங்கள் மருமகன் செத்து போச்சு.
அப்போ ரோடெல்லாம் இருந்துச்சா? தார் ரோடெல்லாம்?
ம், அப்போல்லாம் ரோடு நாங்கள் அங்கே அங்கே குடியிருந்தோம்.
நீங்கள் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த தார் ரோடு இருந்துச்சா?
எங்கள் வீட்டுக்காரர் வந்து தண்ணி பார்த்துட்டு இருந்தது.
ஆ ஆ.
அப்போ பிடிச்சி இந்த இடம்
அதான்
ஓ.
பக்கம் சுற்றி பார்த்துக்கலாம்னு.
ஆ
இப்போ அப்பவும் இப்படியே தான் இந்த வயல்லாம் போட்டிருப்பாங்க.
அப்போ இதே மாதிரி தான்.
இதே மாதிரி
ஆ.
ஆ ஆ அப்போ
தானாமாங்க.
இதே மாதிரி தான் இருந்துச்சு. நாற்பது வருஷமா இப்படியே தான் இருக்குது இந்த இடம்.
எடுக்கிட்டு ம் அப்புறம் நாங்கள் இதே மாதிரி வயலில் இருந்து சரி நடக்கிற தூரம்னு இங்கே போட்டோம்.
ஆ
சாலை போட்டு இங்கே நான் எழுந்திரிச்சு அந்த ஓட்டை கொடுத்துட்டோம்.
ஆ.
அப்போவே கொடுத்துட்டோம்.
இந்த கல் செவுருன்னு வச்சு நாற்பது வருஷம் ஆச்சா?
ம், வச்சே இருக்கு. எல்லாம் ஆள் போனதுக்கு அப்புறம் எடுக்க சுற்றி போட்ட போட
வச்சாவே இருக்குங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டில் தான் குடியிருக்கிறாங்க.
அது விட்டா தங்கம் ஊருக்கு பண்ணிட்டு போதும்.
ஒரே ஒரு அடுப்பு, சிலிண்டரு,
ஆமா,
ஆ,
போசியே இல்லை. இவ்வளோ தானே பா பண்டம் பாத்திரம்.
அதே போதும்.
ஒரு டப்பு வழி வச்சுக்கிறாங்க, அவ்வளவுதான்.
அதை வச்சு போடுகிற பத்தாதா?
இந்த பாத்திரம், ரெண்டு குடம், ஒரு
ஒரு என்ன பண்ணுறீங்க? ஏறாங்க.
பாருங்க, ஒரு
கட்டல்.
ம், போதும். என்ன பண்ணுறது?
ஏன் கட்டல் போடாமல் கீழே படுத்துட்டு இருக்கிறீங்க?
காப்பி போசி.
நான் சும்மா படுத்தேன். நான் ஒரு நாள் படுத்துட்டுமா அப்படி பாய போட்டு அப்படி ப- படுத்தாங்க. அது போயிட்டு அப்படி படு.
அம்மாவுக்கு அந்த காசு கொடுத்துரு.
ஆ, ஒரு வடையில இருக்கம்மா. ஆ, இதா கொடுத்துறேங்க.
பரவாயில்ல, இருக்கிறேன்.
ஆ.
ஆ, டபுள் ஆள் வேண்டாண்டு எனக்கு பணங்களா கொண்டு போகணும்.
இந்தாங்கம்மா, இந்தாங்க வச்சுக்கோங்க. நீங்க வச்சுக்கோங்க.
ஐநூறுரூவா போதுமா?
நாங்க போவாங்க
அதே ஓடுது. போது போது ஐநூறு இதே போதும்.
ஐநூறுரூவா போதுமா? போதுமா?
ம் ம் போதும். ஆயிரம் வந்து சேலை எடுத்துக்கலாம்னு பார்த்தேன்.
ஆயிரம் இருந்தாவா?
ம், ஒரு சேலை எடுத்து கட்டல இன்னைக்கு தேவைக்கு ஒரு அது சேலை எடுத்து நம்ம வேறு வச்சு நூறு சேலை.
இன்னும் ஒரு ஐநூறுரூவா எடுத்து கொடு. ஆ ஆ. ஐநூறுரூவாய்க்கு சேலை வாங்கி ஐநூறுரூவா செலவுக்கு வச்சுக்கோங்க.
செலவுக்கு வச்சுக்கோங்க.
ஆ ஆ சரி ஆ சரி.
சரியா?
நாங்க ஒவ்வொரு தடவையும் பார்த்துட்டே போவோம். சேலை இப்படி மூடியே தான் இருக்கு. நீங்க எங்கேயும் வெளியே போயிருவீங்களாட்டக்குது. இன்னைக்கு தான் பார்த்து
இல்லை இல்லை, நாலு நாள் வீட்டில் தான்.
டேய் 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 டேய், எங்கடா போகிற?
ஒரு வாரமாக வீட்டில் தான்.
வீட்டுல தான் நாங்க போ இப்போ பார்த்து போட்டு அவ்வளவு தூரம் போயிட்டோம்.
ஆ
ஆனா இப்பதான் திறந்திருக்க மாட்டேங்குது. ஆயா வீட்டுல இருப்பா அப்படி ஆட்டக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் திருப்பி கூட்டிட்டு வந்தா அப்படி.
ஆமாம், இந்த வீட்டை சுற்றி காட்டிடுறேன் பாருங்க.
ஆ போசது போ, வீட்டில் தானுங்க. ஆ போ, காட்டு போ.
ஆ
மழை வர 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 கார் நிற்குதா?
ஆ, மழை வேற தூருதுங்க.
இங்கே பாருங்க,
ஆ,
போசது போ, கார் போயிட்டு.
இப்படி சைடில் கல்லை வச்சு இப்படி தான் கட்டி இருக்கிறாங்க.
இங்க பாருங்க, இந்த பின்னாடி பாருங்க செவுரு எப்படி இருக்குன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தா பயமா இருக்குது, இடிஞ்சு விழுந்துரும் போல. ஆனால் இந்த வீட்டில் நாற்பது வருஷமா இருக்கிறாங்க.
இருக்குமே இது
இங்கே பாரு பாரு பாரு, ஏத்தாப்புல கிணறு.
சகிட்டு கொடியாண்டுகிட்டு இருக்கா.
இங்கே பாருங்க, வழியா இருக்குது தண்ணி,
ஆ பாருங்க
கிணறு.
சாமி
ஆப்போசிட்ல ரோடு. இதுக்கு ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா இங்கேயும் தண்ணி போயிட்டு இருக்கு பாருங்க, வாய்க்கால் தண்ணி.
தண்ணி வச்சிருக்கோம், தண்ணியெல்லாம்
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி போயிட்டு இருக்கு பாருங்க, வாய்க்கால் தண்ணி. இப்படி ஒரு அழகான சூழல்ல இப்படி ஒரு வீடு அமைஞ்சிருக்குது.
நீங்க அங்க போயிட்டீங்களாமா?
ஆ புடி புடி, தூக்கு தூக்கு.
இருமா
எங்க
சிறுங்களை பாருங்க.
ஆமா
ஒரே மட்டும்
அம்மா மூக்கு
பார்த்து.
நெஞ்சு போச்சா?
முழங்கை வச்சு மூக்கு.
எடுங்க அப்பா பாரு, அப்பா
ஏ நல்லா அடிச்சிருச்சா?
ஆமா நடு மூக்குல அடிச்சிருச்சு போல
போச்சுல.
அச்சோ.
இருக்கு.
ஐயோ வலிக்க முடிச்சமே.
சே
இது அது சூப்பு மேல அடிச்சிருச்சுங்க.
ஏழுங்க வழுக்கு போல தங்கம். அப்பன் போட்ட வச்சுடாக்கு நான் நிற்கிறேன். எப்படி ஆய் ஆய் எடுக்கிறேன்.
கார் வாங்கிட்டேன்னு உங்களுக்கு சந்தோஷமா?
எனக்கு சந்தோஷம். கா இடம் வாங்க சுத்த இடம் வாங்க.
குழந்தை இல்லைன்னு சொல்லி வசனப்பட்டீங்க, குழந்தை வந்துருச்சு பாருங்க.
ஆமா கோயிலெல்லாம் வேண்டி இருந்தா அப்படி.
ஆ எனக்கு தங்கம் நல்ல போச்சு. ஆ ஆ சரோஜா கிட்டெல்லாம் சொல்லி சந்தோஷப்படுறாங்க.
ஆ ஆ ஆ
அப்புறம் ஆப்ஸில் அந்த கன்னியாளு இது குட்டு வேலைக்கு போடுறாங்க.
ஆ
அதுக்கு ஒரு மேஜரு மூணு பிள்ளைகள் உங்களையே தான் சொல்றது.
ஆ ஆ ஆ
பையன் போகிறதுக்குள்ள பார்க்க முடியா, அதெல்லாம் எனக்கு வந்து பார்த்துட்டு புதுசு வேலை கொடுத்துட்டாங்க அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க.
பாருங்க.
எப்படின்னா இருக்காங்க உனக்கு பையனும் மருமகனும் இருக்குங்கிறாங்க.
ஆ சரி, நான் போய் ஒரு மடக்கட்டில் வாங்கிட்டு துணியெல்லாம் மணி துணியெல்லாம் எடுத்துட்டு வந்துடுறேன் இங்கேயே.
ஆ
இங்க வந்துக்கிறா அப்படி.
ஆ ஆ வாங்க மகராசன்.
சரி சரி
நம்ம ஒன்றா இருந்துக்கலாம் இங்கேயே.
ஆ ஆ நல்லா இருந்துச்சு.
இன்னொரு நூறு வருஷத்துக்கு இந்த இந்த வீட்டில் இருந்து.
அப்புறம் இப்போல்லாம் போட்டோ எடுக்கிறதுக்கு இல்லையா?
ஆ அதான் எடுத்துட்டு இருக்கிறோம் பாருங்க,
போட்டோ எடுத்துட்டு இருக்கிறீங்க? ஆ இது எடுக்கிறதுக்கு அங்கே வெளியே ஆ போட்டோ சம்பளம் வருதுல்ல?
எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஆ ஆ
ஆ சரி சரி. எது இந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு அதே போதும்.
ஆ சந்தோஷம்.
இங்க
ஆ ஆ
அப்புறம் சோறாகவே சோறு சாப்பிட்டுங்கிட்டு இருக்கிறீங்க.
பாருங்க,
ஆ ஆகுனா போதும். பையன் பாரு பண்ணானுக்கு எங்கள் குழந்தைக்கு நாளைக்கு இருக்குதான் பையன்.
ஆ இந்த கடையில் போய் சாப்பிட்டு வந்துட்டீங்களா?
இல்லைங்க, நாங்கள் அப்பளம் தான் சாப்பிட்டோம். அது அங்கே ஊரில் பிள்ளையூரில் பகலாப்புது இல்லை.
என்ன சாப்பிட்டீங்க அப்பளையா? அப் அப்படியா?
ஆ அக்கா வீட்டுக்கு போகணும்.
அங்க சாப்பிட்டு வந்திருப்பா அப்படி.
ஓ, அங்கே சாப்பிட்டு போட்டு இங்கே வந்து படுத்தாச்சு.
ஆ இப்போ வந்துருங்க.
என்ன கெடா விருந்தா?
ம் கிடாம இருந்துக்கலுங்க.
கெடா விருந்தா?
பக்கத்தாண்ட ஒரு அளவு அங்கே இலை போட்டு வந்து தண்ணி கொப்புளு பார்த்துட்டு அப்படி சரி வச்சு படுத்துட்டேன்.
ஆ
ஒரு துணி போட்டு அப்புறம் இலை போட்டு எப்படி
ஓ, இங்கேயே குளிச்சுக்கிறது கொப்புளியே.
ஏய் இங்க
போத்துறது?
ஆ ஆ
வா, லாரி வருது தங்கம்.
ம்
துணி துவைக்கிறது தண்ணி வைக்கிறதுல இங்கே தான்
அதெல்லாம் வச்சு எடுத்து கிலோ
பழகிருச்சு இப்படியா இருந்து. தைரியமா இருந்துக்கிறீங்க பாருங்க, தனியா தனியா இருந்துக்கிறீங்க பாருங்க தைரியமா.
எப்படியா நல்லா இருக்குதாங்க நோவு நடுவு இல்லாத. ம் இல்லை இப்போ வந்து ஒரு ஓட்டு வருது அங்கே இப்போ தான் போனாங்க. இந்த ஊடல எடுத்து கொடுத்துட்டு சம்பாரிச்சு தான் இருபதாயிரம் சம்பாரிச்சேன்.
அப்படியா? ஆ ஆ ஓ, இது செலவு பண்ணுறக்கா?
பதினெட்டாயிரம் ஆகி போச்சுது. ஆ அது போட்டு தகரம் போட்டு நல்லா இருக்கு.
ஆ ஆ.
உயரம் எத்தனை நாள் குடிக்கல, எத்தனை நாளைக்கு இருக்கும்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ.
குளிர் வேற ஜாஸ்தி ஆயிடுச்சு இப்போ.
தூணு கல் அதெல்லாம் வாங்கி பதினெட்டாயிரம் ஆகி போச்சு.
ம். ஆடாடா.
போச்சு. அதுக்கான குக்கருக்கு நல்லா போகணுமில்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சரி, பொடி துணி வந்துடும், மழை வந்துடும். ம்
உன் இப்படியே தான் இங்க ஒரு கடையில் இருக்கவே மாட்டேன்.
ம் பால் ரெண்டாள் பேர் பிடிக்கிறது.
ஆமாம்.
நான் வந்துடுறேன்.
ஆ வந்துருங்க.
வந்துருங்க.
ஆமாம், கம்முன்னு எங்களோட வந்துருந்துக்கிறீங்களா நீங்கள்?
ஆ சரி. ஆ நிஜமா அடுத்த கட்ட வந்துடுறேன்.
நிஜமா? இந்த சரி, அடுத்த கட்டாப்பு.
ஆ வந்துடுறேன். ஆ
சரி, வந்து கா காருக்குள்ளே தூக்கி போட்டு போயிடலாம்.
ஆ சரி, வந்துடுறேன்.
நம்ம வீட்லேயே இருந்துக்கிட்டு டெய்லி ஆ மூணு வேளைக்கு விதவிதமாக உனக்கு என்ன சோறு வேணுமோ ஆக்கி தந்துடலாம்.
எனக்கு சோறு. ஆ சோறு குழந்தை வச்சுட்டு குழந்தை எங்கிட்ட குழந்தை உங்ககிட்ட வர வராது.
ஆ ஆ சரி, நீ வச்சுக்கோ.
நாலு நாளைக்கு பழகிட்டா மனுஷார் வர்றது எங்ககிட்ட தான் படுக்கு.
ஆ சரி, இது நல்ல ஐடியாவாக இருக்குது காயத்ரி.
அப்போ நான் ஏதாவது மறந்துடும்.
கம்முன்னு தூக்கிட்டு போயிடலாமா? ஆ
ஆமாம், நல்லா பழகிட்டு அங்கே கூட தான் வரும். அம்மா அம்மான்ட்டு வரும், ஆயா ஆயான்ட்டு. அது உங்க கூட இருக்கும்.
கம்முன்னு நீங்கள் பையனை பார்த்துட்டிங்கன்னா போதும், சம்பளம் கொடுத்துட்றேன் நான்.
ஆமாம். ஆ சரி.
ஆ
ஆ வந்துடுறதுக்கு சொல்லுங்க.
விளையாட்டுக்கு சொல்ல, நிஜமாக தான் சொல்கிறேன்.
நிஜமாதான்.
சரி விடு.
எப்போ துணைக்காக மாதிரிடா.
ஆ
எனக்கு பேர்பட்ட பையன் கிடைக்கலன்னு அழுகிறேன். பொட்டை பிள்ளை பெற்ற பிரச்சனை செத்து போட்டு பாரு, பையன் கூட இருக்கிறான்.
ஆ
நம்ம கூட வருமா?
ஆமாம், வராது.
ஆ வர பையனோட தான். காற்று துணி வருதோ, காற்று வந்துடும் ராஜோ.
ஆ மழையிலே ஆடிட்டு இருக்கிறேன் பாரு.
ம் தூக்கு.
கொசு வேலை வருதா நைட்டு?
ம் ஏகப்பட்ட கொசு கண்ணு.
சோ
இங்கெல்லாம் வந்து குழந்தையால தூங்க கொசு ஏகப்பட்ட கொசு, அதுக்கு தான் பயம்.
ஆ இது ஆல் அவுட் வாங்கி வச்சுக்க வேண்டியதானா?
அதான் கரண்ட் இல்லையில சாமி,
கரண்ட் இல்லை, இது கொசு வருத்தி வாங்கி வச்சுக்கலாம்ல.
அதுக்கு தான் வாங்கி வச்சு கம்பியில் குத்தி வச்சிடுறது.
ஆ சரி சரி.
அது வச்சுட்டு தூக்கம் போகிறது இல்லைன்னு ஏகப்பட்ட கொசு பற்றி. ஓ ஓ அப்படின்னு வருது கொசு.
அப்படியா? சரி வாங்க. இன்னும் இவங்க வாட்டுக்கு போயிட்டாங்க ரெண்டு பேரும் உள்ள.
கொசுரம் கொடுக்கு
என்ன பண்ணுறீங்க?
மழை பெய்யுதுன்னு வந்து நின்னுட்டோம்.
இல்லை மழை போச்சு.
சரி போகலாமா?
ஆ போ போ.
போலாம் சாமி.
சரி, அடுத்த கட்டா வந்து ரெடியாக இருங்க, போகலாம்.
ஆ ஆ சரி போ போ.
ஆ சரி சரி, வரட்டுங்களா?
மழை வந்து நல்லா இருக்கு சாமி.
சரி வரேங்க.
ஆ ஆ ஆ பாய்
பாய்.
இருடா, ஏன் என்னடா பண்ற?
போ. ஆ பார்த்து தூக்கு தூக்கு பா தூக்கு.
ஆயாக்கு பாய் சொல்லிடு.
சரி சரி அழுது. பாய் பாய்.
பாய்.
ஆ காக்காயா எங்க சார் காக்காயே?
கோக்கோ அது கொக்கு மேல கொக்கு கொக்கு பறக்குது.
கொக்கு கொக்கு வர அப்ப எடுத்துக்கிறேன்.
கொக்கு சொல்லு, கொக்கு சொல்லு.
ஆ ம் இது ரெண்டு பேர்த்துக்கு எடுத்துங்க.
போட்டாவா? போட்டோ எடுக்கணுமா? எப்படி நின்றுட்டுருக்குறாங்க ஒரு போஸ்ட் கொடுத்து.
போட்டோ.